Hagar அப்படித்தான் தன்னுடைய குழந்தையை தூக்கி கொண்டு வனாந்தரத்திலே ஓடுகிறாள். அங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அவருடைய புருஷன் அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டான். பாலை நிலம், அதுல போறாங்க. குழந்தை இஸ்மவேல் அழுகிறான், அம்மா தண்ணி தாகம் எடுக்குதுன்னு. பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி தூரத்துல போய் அழுது கொண்டிருக்கிறாள் அந்த பெண். நீங்க அந்த வேத பகுதியை நல்லா வாசித்து பாருங்க. கர்த்தர் ஆகாருக்காக ஒரு நீரூற்றை துறக்கவில்லை, ஒரு நீரூற்றை திறக்கவில்லை. கர்த்தர் ஆகாரின் கண்களை திறந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவள் பதறி கொண்டிருக்கிறாள், பக்கத்துல ஒரு நீரூற்று இருக்குது, அது அவளுடைய கண்ணுக்கு தெரியல. இன்னைக்கு அப்படிதான் நீங்க பதறிக்கிட்டு இருக்கீங்க, பக்கத்துல நீங்க தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிறது. அது இருளா இருக்கிறதுனால, பதட்டமா இருக்கிறதுனால அது தெரியல. கர்த்தருடைய கண்களை திறந்தார், அவள் ஒரு நீரூற்றை கண்டாள் என்று எழுதியிருக்கு. நம்ம அதை கூட அவசரமா வாசிக்கும் போது கர்த்தர் அவளுக்காக ஒரு நீரூற்றை திறந்தார் என்று நம்ம யோசிப்போம். பிள்ளையின் அழுகை சத்தத்தை கேட்டு கர்த்தர் ஆகாரின் கண்களை திறந்தார். அப்ப கண்களை திறந்தார்னா ஒரு நீரூற்று இருந்திருக்கு, அந்த பக்கம் தான் போயிருக்கிறது அம்மா, அந்த பக்கம் தான் அழுதுருக்கிறாங்க, முழங்கால் போட்டிருக்கிறாங்க, கண்ணுக்கு தெரியலையே. பல நேரங்களில் மனப்பதட்டம் வரும்போது இப்படித்தான், பக்கத்துலக்கே தெரியாது. இதுதான் இருளின் அனுபவம். இருளுக்கு ஒரு பெரிய தன்மை இருக்கிறது, பயத்தை உண்டு பண்ணும், பாதைகளை மறைத்து போடும், கண்களை அடைத்து போடும், நமக்கு இருக்கிற வழி நமக்கு தெரியாம இருக்கும். இதான் irul சூழ்ந்த வாழ்க்கை.